ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கவரிங் நகையை வந்து எப்படி வந்து கருத்து போகாமல் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலாம், நம்ம அதுக்கு என்னென்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி வந்து அதை ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்றது தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தங்கம் விற்கிற விலைக்கு வந்து நம்மளாலலாம் தங்கம் வாங்க முடியல அப்படின்னாலும் நம்ம வந்து கவரிங் நகையே வந்து ரொம்பவே அழகாக வந்து வாங்கி நம்ம இப்போல்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம கவரிங் நகை யூஸ் பண்ணோம்னா நமக்கு சேஃப்டியும் கூட. அதாவது ரொம்ப லாங்காக வந்து நம்ம ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னா நமக்கு வந்து அந்த டைம் வந்து நம்ம ட்ராவலிங்கில் வந்து தங்க நகை எடுத்துகிட்டு போக முடியாதுன்ற ரீசனால் நம்ம வந்து அந்த டைம் வந்து கவரிங் நகையே வந்து நம்ம யூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போவோம். நம்ம வந்து ஒரு சாரீ வியர் பண்ணுறோம் அப்படின்னாலே வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஜுவல்ஸ் போட்டோம் அப்படின்னா தான் வந்து அது நல்லாவே இருக்கும். ஸோ அந்த ரீசனுக்காகவே இந்த மாதிரி வந்து நம்ம கவரிங் ஜுவல்லரிஸ் வந்து கண்டிப்பாக வாங்க வேண்டிய நிலைமை ஆயிடுது. ஸோ அந்த கவரிங் நகையுமே வந்து இப்போல்லாம் வந்து ரொம்பவே அதிகமாக விற்கிது. நம்ம இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னாலே வந்து செட்டு எட்நூறுபாயிலேருந்து ஆயிரரூபா வரைக்கும் விற்கிது. ஸோ அவ்வளோ காசு போட்டு வாங்குற நம்மளோட ஜுவல்லை வந்து நம்ம சேஃபாக வச்சுக்கிறது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த நகையெல்லாம் வந்து சீக்கிரமாக கருக்காமல் பார்த்துக்கிறதும் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். நான் வந்து இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ரெண்டு மூணு டிப்ஸ் சொல்கிறேன். ஸோ நீங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட நகையை வந்து நீங்கள் கருத்து போகாமல் மூணு வருஷம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். நான் இதில் சொல்லியிருக்க நகை எல்லாமே வந்து நான் ஒரு டூ இயர்ஸாக த்ரீ இயர்ஸாக வச்சுருக்க நகை. இப்போ பார்க்குற இந்த செட் வந்து நான் டூ இயர்ஸாக வச்சுருக்கேன். ஸோ இந்த நகை வந்து எந்தவித டேமேஜுமே இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி நிறமும் வந்து இப்போ வரைக்கும் மாறாமல் இருக்குது. ஸோ இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நம்ம தங்க நகை வந்து எப்படி வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா ஒரு பாக்ஸு. ஸோ அந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து நான் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால நகை வந்து உடையவும் உடையாது, அது மட்டும் இல்லாமல் கருக்கவும் கருக்காது. இந்த மாதிரி கவரிங் நகைங்களை பொறுத்த வரைக்கும் காற்று போகாமல் பார்த்துக்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அந்த மாதிரி இருந்தாலே வந்து இந்த மாதிரி நகைங்கெல்லாம் கருக்காமல் வந்து நமக்கு லாங் லைஃப் வரும். இப்போ நான் காட்டுற ஜுவல்ஸ் வந்து நான் வந்து த்ரீ இயர்ஸாக யூஸ் பண்ணுறேன். இது வந்து லைட்டாக அந்த ரிங்கில் மட்டும்தான் கருத்துருக்கே தவிர மற்ற எதுலேயுமே வந்து கருக்கலை. கீழே வந்து ஒரு முத்து மாதிரி இருந்தது. ஸோ அந்த முத்து மட்டும் விழுந்துருச்சு. மற்றபடி வந்து இதில் கலர்ஸ்லாம் எதுவுமே போகல, நல்லாவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நான் ஜுவல்ஸை வந்து எப்பயுமே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். நம்ம வந்து கவரிங் நகையாக இருந்தாலுமே இந்த மாதிரி வந்து நம்ம பாக்ஸில் வந்து போட்டு வைக்கிறதுனால அது வந்து எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல் நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நகை வாங்கும் போது இந்த மாதிரி பாக்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த பாக்ஸ்லேயே வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இந்த பாக்ஸ் இல்லை அப்படின்னாலுமே நம்ம வந்து இந்த ஜிப்லாக் கவர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்து கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னாலுமே இந்த மாதிரி காற்று போகலன்னா வந்து கருத்து போகாது. ஆனால் வந்து நம்ம கவரில் போட்டாலுமே வந்து நகையை வந்து ரொம்ப மடக்கி அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து நீட்டாக வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வச்சோம் அப்படின்னா தான் வந்து எந்த ஒரு டேமேஜுமே ஆகாமல் லைஃப் வரும். ஸோ இது வந்து இன்னொரு செட்டு நெக்லஸ்ஸு.
இதுவுமே வந்து நான் த்ரீ இயர்ஸாக யூஸ் பண்ணுறேன். இந்த நெக்லஸ்மே வந்து கருத்து போல் ஸ்டோன் ஒர்க் தான். நான் இது வாங்கும் போது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்ற ரேஞ்சுக்கு வாங்கினேன். ஸோ இப்போ வரைக்குமே வந்து அது நல்லாவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லாமே வந்து செட்டு செட்டாக நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வியர் பண்ணும்போது வந்து ஈஸியாகவே இருக்கும். ஸோ ஃபங்க்ஷனுக்கெலாம் போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அன்னைக்கு உங்களால் வந்து க்ளீன் பண்ண முடியல அப்படின்னாலும் அடுத்த நாள் வந்து நீங்கள் அந்த வேர்வை போகிற மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நீங்கள் நல்லா தொடச்சிக்கணும். தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கணும். வேர்வை சேர்ந்துச்சு அப்படின்னா தான் வந்து நகைங்க வந்து சீக்கிரமாக கருக்க ஆரம்பிக்கும். அதனால கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லாவே தொடச்சிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சா அப்படின்னாலே லாங் லைஃப் கிடைக்கும். இந்த செயின் பார்த்தீங்கன்னா நான் வந்து சுடிதார் போட்டேன் அப்படின்றதுக்காக வியர் பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கேன். ஸோ அந்த செயினுமே வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். ஸோ அதுவுமே வந்து நல்லா கருத்து போகாமல் இருக்குது. அதுக்கப்புறமா இந்த மாதிரி செட்டு ஜுவல்லரி இதெல்லாமே வந்து கூட இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லாவே லைஃப் வரும். இது வந்து இந்த மாதிரி செயின் மட்டும் சீக்கிரமாக கருத்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஃபேன்சி ஸ்டோர்லேயே வாங்கிக்கலாம். இது இருபது ரூபா தான். ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி நாட் போட்டு வாங்கி அதுக்கப்புறமா அந்த இடத்துல செட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அட்ஜஸ்ட்டும் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து அந்த செயின் கருத்து போயிட்டாலுமே நம்ம வந்து கீழே இருக்கிற டிசைன்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். மோஸ்ட்லி வந்து அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுற செயின்ஸ் தான் வந்து முதல்ல கருத்து போகும். ஸோ அந்த மாதிரி போயிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி நாட் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த செட்டுக்கு வந்து நான் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுவுமே வந்து நல்லாவே லைஃப் கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தனித்தனியாக வந்து நீங்கள் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல் கருத்தும் போகாமல் இருக்கும். ஸோ அடுத்தது வந்து குட்டி பாக்ஸில் நான் வந்து கொஞ்சம் வந்து ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணுற ஜுவல்லரிஸ் இதெல்லாம் ஒரு hundred rupees one twenty rupees அந்த மாதிரி வாங்கினது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து ரிசப்ஷன் அந்த மாதிரி நைட்டாக ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னா நம்ம வியர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வந்து இது அந்த டைம் லைட்டுக்கு வந்து நல்லாவே பிரைட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி செட்டுஸ் தான் இதெல்லாம். இதெல்லாம் வந்து நம்ம சும்மா டி நகரில் இந்த மாதிரி வந்து வாங்கினது. எல்லாமே வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் தான். இது கூட வந்து எந்த ஸ்டோன்ஸுமே விழாமல் நான் அப்படியே பத்திரமா வச்சுருக்கேன். ஏன்னா வந்து இந்த மாதிரி பாக்ஸில் நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் வந்து என்னோடய ஸ்டோன்ஸ்லாம் விழாது. ஸோ இதுவுமே ஒரு செட்டு தான். இந்த செட்டு ஒன்று மட்டும் போட்டாலே வந்து நல்லாவே நெக்லஸ் லுக்கு கொடுக்கும்.
இது எல்லாமே வந்து ரொம்பவே கம்மியான காஸ்ட்டில் வாங்கினது தான். ஆனாலும் வந்து இப்போ வரைக்கும் வந்து லைஃப் வருது. ஸோ அது கூடவே வந்து இந்த மாதிரி வந்து கம்மல் செட்டு, இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்ச கம்மல்ஸ் இருந்தாலுமே அதையுமே வந்து நல்லா வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் வச்ச பாக்ஸ்குள்ளே நம்ம மூடி வைக்கிறதுனால இது எல்லாமே கூட கருக்காமல் நல்லா வந்து நமக்கு லைஃப் கொடுக்கும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் நகை வந்து கருக்காமல் நிறைய நாள் வரும். இது கூடவே வந்து நான் இந்த மாதிரி வளையலும் வாங்கியிருந்தேன், ரெண்டு வளையல் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த வளையல் கூட இந்த மாதிரி வந்து நான் இந்த பாக்ஸில் தான் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அப்படி இல்லை உங்களுக்கு வளையல் பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் கரெக்டாக நீங்கள் அந்த கிளாஸ் வளையல் பாக்ஸ்குள்ளார வச்சு நீங்கள் மூடி வச்சுருங்க. தனியாக வந்து அப்படி அப்படியே எல்லாமே சேர்த்து போட்டு வைக்காதீங்க. அந்த மாதிரி நம்ம சேர்த்து போட்டு வச்சோம் அப்படின்னா தான் க நகைங்கள் வந்து சீக்கிரமாகவே வந்து கருக்க ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த நகை வாங்கும்போது ஒரு கண்ணாடி கவர் கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அந்த கவர்லேயே சுற்றி வச்சிங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு நல்லாவே லைஃப் வரும். ஸோ நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்குறத வந்து நம்ம மெயின்டைன் பண்ணி அழகாக எடுத்து வச்சோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து லைஃப் கொடுக்கும். ஸோ இப்போலாம் வந்து இந்த ஜுவல்ஸ்லாம் வந்து நிறையவே விற்கிது. மினிமம் வந்து எல்லாமே தௌசண்ட்க்கு மேலே வந்துடுது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து வாங்குற நகைங்களை வந்து இந்த மாதிரி அழகாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா த்ரீ இயர்ஸ்க்கு வந்து நமக்கு எந்த தொல்லையுமே இருக்காது. இது வந்து நான் என்னோட மேரேஜுக்கு வாங்கின க்ரௌனு. இதில் கூட பாருங்கள், ஒரு ஸ்டோனுமே விழவே இல்லை, கருக்கவே இல்லை. இது கிட்டத்தட்ட செவன் இயர்ஸ் ஆகுது. நான் இந்த டப்பாவில் தான் வா நான் வந்து யூஸ் பண்ணி வச்சதுலேருந்து இதில் தான் இருக்குது. ஸோ இதே டப்பாவில் தான் நான் போட்டு மூடி வைக்கிறேன். அதே மாதிரி தான் இருக்கே தவிர எந்த விதமான டேமேஜும் ஆகலை, கருக்கவும் இல்லை. இதெல்லாம் வந்து நான் என்னோட ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணுற வளையல்ஸு. இதெல்லாம் கூட நான் இந்த மாதிரி தனித்தனியாக ஒரு ஒரு பாக்ஸில் போட்டு தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். வாங்குற நகைங்க எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த மாதிரி தனித்தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இது வந்து கொஞ்சம் கருத்து போயிடுச்சு. ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால இது கருத்து போயிடுச்சு. நம்ம வந்து உடம்பு வந்து நமக்கு ஹீட் உடம்பா இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே வந்து இந்த நகைங்கள்லாம் கருக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா வந்து ஹீட் உடம்பா இருந்துச்சுன்னா அந்த சூட்டுக்கே வந்து நகைங்கள்லாம் கருக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனாலே வந்து நம்ம வியர் பண்ணுறத வந்து டக்குன்னு நம்ம கழட்டிட்டு இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து என்னோட கிளிப்ஸு. இந்த மாதிரி வந்து ஒர்க் வச்ச ஸ்டோன்ஸ் கிளிப் எல்லாமே வந்து நீங்கள் பத்திரமா எடுத்து வைங்க. ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி பீரோலையோ இல்லை வந்து நீங்கள் ஏதாவது ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சிங்கன்னா அதுலேயும் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்த விஷயம் வந்து இந்த மாதிரி ஒர்க் வச்ச கிளிப்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நைட் படுக்கும் போது நீங்கள் இந்த கிளிப்பெல்லாம் கழட்டி வச்சுட்டு நீங்கள் படுங்க. இந்த கிளிப்போடவே நீங்கள் படுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதில் இருக்கிற ஸ்டோன்ஸ்லாம் கொட்டும், டேமேஜ் ஆகும். ஸோ இந்த மாதிரி கிளிப்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக வந்து கவனமாக தான் நம்ம யூஸ் பண்ணணும்.
நான் காமிக்கிற கிளிப்ஸ் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு த்ரீ இயர்ஸாக யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த கிளிப்ஸ் எல்லாமே வந்து ஃபிஃப்டி ருபீஸ், ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி வாங்கினது. ஸோ இதில் இருக்கிற ஸ்டோன்ஸ் கூட கொட்டலை பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு வந்து நான் மெயின்டைன் பண்ணுறேன். இந்த கிளிப்லலாம் வந்து ஸ்டோன்ஸ் விழுந்துருச்சு அப்படின்னாலுமே நீங்கள் உங்கள் நெயில் பாலிஷை வச்சு நீங்கள் அந்த ஸ்டோன்ஸை ஒட்டிக்கிட்டீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து அந்த கேப் தெரியாமல் நல்லாவே இருக்கும். ஸோ நீங்கள் நெயில் பாலிஷ் யூஸ் பண்ணி கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி ஜுவல்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் போட்டுட்டு போகும்போது அதில் வந்து ஈரமாக தண்ணி படுற மாதிரி, அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது மேக்கப் வந்து அதில் படுற மாதிரி இந்த மாதிரிலாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லாவே லைஃப் வரும். நீங்கள் கை கழுவும் போதெல்லாம் பார்த்து கழுவுங்க. ஸோ ஈரம் வந்து அந்த அளவுக்கு வந்து அதில் படக்கூடாது. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே என்னோடய சேனலில் இனிமேல் நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.